அல்லேலூயா. சங்கீதத்தினுடைய புஸ்தகம் நூற்றி முப்பத்தி ரெண்டாவது சங்கீதம், அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை யாராவது ஒரு ஆள் வாசிங்க.
யா சீயோனைத் தெரிந்துகொண்டு
யா சீயோனை தெரிந்து கொண்டு,
அது தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார்.
நல்லா கேளுங்க, மூணாவது ஒரு ஸ்தலம். முதல்ல மேகஸ்தம்பம், ரெண்டாவது கேருபின், மூணாவது என்ன சொல்றார்? சீயோனை தெரிந்து கொண்டு தமக்கு வாசஸ்தலமாக அதை என்ன செய்கிறார்? உருவேற்றுகிறார். இப்ப சீயோன்னா என்ன? சங்கீதம் எழுபத்தி ஆறு ரெண்டு வாசித்தீங்கன்னா சீயோன் என்கின்ற இடத்துல தான் அது தாவீதின் நகரம். பழைய காலத்தில் தாவீதின் நகரம். இன்றைக்கு சீயோன் என்பது தேவன் வாசம் பண்ணும் வாசஸ்தலம். அல்லேலூயா. இப்ப இங்க தான் யார் இருக்கா? தேவன் இருக்கிறார். இப்ப சீயோனை இங்க கொண்டு வர முடியுமா? எத்தனை பேருக்கு சீயோனை இங்க கொண்டு வர முடியும்? இது பலவந்தம் பண்ணினால் ஒழிய முடியாது. சும்மா வராதுங்க. நான் யாஷுவாவே உமக்கு ஸ்தோத்திரம், இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், ஜீசஸே உமக்கு ஸ்தோத்திரம்னு சொன்னோன்னு வந்துருமான்னு கேட்டால் வராது. அல்லேலூயா. பலவந்தம் பண்ணினால் ஒழிய ஒருவனும் இதை சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. பக்காவா பலவந்தம் பண்ணணும், சண்டை போடணும், இப்பிரபஞ்சத்தோடு சண்டை போடணும், பாவத்தோடு சண்டை போடணும், சத்ருவோடு சண்டை போடணும். சண்டை போட்டு ஜெயிச்சா தேவன் நமக்குள்ள கடந்து வருவார். தூ அப்றால் தூக்கத்தையே என்ன செய்ய முடியல, ஜெயிக்க முடியல. நித்திரை மயக்கத்தின் ஆவி மிகவும் பொல்லாதது. அல்லேலூயா. நித்திரை மயக்கத்தின் ஆவியினால் தூங்கி கொண்டிருந்த சிசேரேவுக்கு கூடார ஆணி கொண்டு நெற்றியிலே அடித்து, ஆமர் வச்சு அடிச்சா, சுத்தி வச்சு அடிச்சா, தெரியல. தூங்கிட்டு இருந்தவனுக்கு என்ன நடக்குன்னு தெரியல. ஆகாசமாய் தூங்கினவன் செத்து போனானா. அல்லேலூயா. சரி, yahshua மலைக்கு மூணு பேரை கூட்டு போனார். நித்திரை மயக்கத்தின் ஆவியினால யாஷுவாவுக்கு என்ன நடந்தது, அங்க யாரு வந்தா, என்ன பேசுறாங்கன்னு தெரியாம, ஆண்டவரே உமக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம், மோசேக்கு ஒரு கூடாரம் போடுவோமா என்றார்கள். இதான் இன்னைக்கு. அல்லேலூயா. நம்ம ஆளுகள் என்ன செய்வாங்கன்னா, செய்தியா என்ன சூப்பரா இருந்துச்சு, பாஸ் அடிக்கடி அல்லேலூயா சொன்னார், அதான் சூப்பர். அல்லேலூயா. இதான் ஞாபகம் இருக்கும், பிரசங்க ஞாபகம் இருக்காது, அல்லேலூயா ஞாபகம் இருக்கும். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நான் உண்மையை சொல்கிறேன், யாரையும் வேதனைப்படுத்த இல்லை. எனக்கு தேவ சமூகத்திலேயாவது நித்திரை மயக்கத்தின் ஆவி இல்லாமல் நீங்கள் விழித்திருந்தால் நீங்கள் தப்புவிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனபடியினால் இனி வரும் நாட்களிலாவது தேவ சமூகத்தில் தேவனோடு கூட இருக்கிற நேரம் நீங்கள் என்ன செய்யுங்க? ஜெபத்தோடு இருங்க. அல்லேலூயா. இந்த கட்டுமரத்தில் மீன் பிடிக்க போகிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ராத்திரி போவாங்க, சில நேரம் கடலில் ஃபுல்லாக படுத்திருப்பாங்க, அந்த கட்டுமரத்தில் இருந்திருப்பாங்க. கரைக்கு வந்தால் அது இருக்கும், அந்த டயர்டு இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது தேவனுடைய சமூகம் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களிடத்தில் இருக்குமானால் அந்த நித்திரை மயக்கத்தின் ஆவியை நீங்கள் ஜெயிக்க முடியும். நீங்கள் ஜெயித்தால் நிச்சயமாக தேவனுடைய பிள்ளைகளாய் தேவனுக்கு பிரியமானவர்களாய் நீங்கள் இருப்பீர்களே. ஆனால் தேவன் உங்களுடைய காரியங்களை அவர் வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிங்க ஏசாயாவுடைய புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் மூணாவது வசனம். சீயோனிலிருந்து வேதமும்
எருசலேமிலிருந்து யாவின் வசனமும் வெளிப்படும்.
எருசலேமிலிருந்து யாவுடைய வசனமும் வெளிப்படும். இப்போ மீகாவுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் அதனுடைய இரண்டாவது வசனத்துக்குள்ள வாங்க. நாம் யாவின் பர்வதத்திற்கும்
யாக்கோபின் தேவனுடைய ஆலயத்துக்கும்
யாக்கோபினுடைய தேவனுடைய ஆலயத்திற்கும் வாருங்கள்,
போவோம் வாருங்கள், அவர் தமது வழிகளை நமக்கு போதிப்பார்,
தமது வழியை நமக்கு போதிப்பார்.
நாம் அவர் பாதைகளில் நடப்போம் என்பார்கள்.
ஆமென்.
ஏனெனில் சீயோனிலிருந்து வேதம்,
ஏனெனில் சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து யாவுடைய வசனமும் வெளிப்படும்.
எருசலேமிலிருந்து
நான் உங்களுக்கு ஆதாரமாக ரெண்டு வசனத்தை எடுத்து வச்சிருக்கிறேன். ஏன்னா நான் உங்கள்கிட்ட அதிகமாக பேசிகிட்டு இருப்பேன் சில வேளைகளில். வேதம் எங்கே இருக்கிறது? வானத்தில் ஒரு வேதம் இருக்கு, பூமியில் ஒரு வேதம் இருக்கு. உன் இருதயம் சீயோனாக இருக்குமானால் அங்கே ஒரு வேதம் இருக்கு, உன்னுடைய கையில் ஒரு வேதம் இருக்கு. இந்த நாலு வேதமும் கனெக்ட் ஆகணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப சொல்றாரு, சீயோனிலிருந்து வேதமும் எருசலேமிலிருந்து யாவுடைய வசனமும் வெளிப்படும். அப்ப சீயோன்ல வேதம் இருக்கு, மறந்துடாத. நான் அதான் கேட்கிறேன், இன்னைக்கு எனக்கு இந்த வேதத்தை பற்றினா ஒரு பெரிய டவுட் வந்துடும். மோசே, அதாவது மூசா, இவர் மூலமாக ஒரே ஒரு நியாயப்பிரமாணம் கிடைச்சிச்சு. அந்த நியாயப்பிரமாண சட்டத்திட்டங்கள் அறுநூற்றி பதிமூன்று பதிமூன்று. இது ஒரு புத்தகம்.
ஆனா இன்னைக்கு உலகத்தில் எனக்கு தெரிஞ்சு பத்து வேதம் இருக்கு. பத்து வேதம் இருக்கு. பத்து வேதத்தினுடைய புத்தகம் நீங்களும் நானும் வச்சிருக்கிற புத்தகத்தில் அறுபத்தி ஆறு புத்தகங்கள் இருக்குது. புத்தகத்தில் புத்தகங்கள் இருக்கிறது. அதுபோல ரோமன் கத்தோலிக்கத்தருடைய கத்தோலிக்கருடைய புத்தகத்தில் எழுபத்தி ரெண்டு புத்தகங்கள் இருக்கிறது. இதுபோல எண்பத்தி நாலு புத்தகங்கள் உள்ள வேதமும் இருக்கிறது. ஆக உலகத்தில் பத்து வேதங்கள் இருக்கிறது. கொஞ்சம் யோசித்து பாருங்களேன், என்ன அநியாயம். ஆனால் எல்லாருக்கும் தெரியும், மோசேயின் மூலமாக ஒரே ஒரு வேதம் தான் வந்துச்சு, நியாயப்பிரமாணம் வந்துச்சு. அப்போ வேதத்தை கண்டுபிடிக்க முடியாது, உண்மையான வேதத்தை கண்டுபிடிக்க முடியாது. அதை கண்டுபிடிக்கணும்னா கனெக்ட் ஆகணும். எங்கே இருக்கிறது? வானத்தில் இருக்கிற வேதமும் பூமியில் இருக்கிற வேதமும் இருதயத்தில் இருக்கிற வேதமும் கைகளில் இருக்கிற வேதமும் கனெக்ட் ஆகணும். அல்லேலூயா. எனக்கு சில புத்தகங்களை பற்றி ஏசாயாவில் ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லிட்டு இருக்காரு. அந்த புத்தகத்தை நான் ஏன் Bible இல் தேடி பார்த்தேன், கிடைக்க மாட்டேங்குது. அது ஏன்னே தெரியல. ஆனால் வேற யார்கிட்டயோ அது இருக்கு, யார் யார்கிட்ட எல்லாமோ இருக்கு. நான் வச்சிருக்கிற வேதத்தில் அது இல்லை. கொஞ்சம் யோசித்து பாருங்க என்ன நடக்குது. அதனால தான் சொல்றார், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டென்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்கள் அவைகள். வேத வாக்கியம் அல்ல, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்கிற ஆராதனை, ஆராய்ந்து பார்க்கிற ஆராதனை. அல்லேலூயா. நாம ஆராய்ஞ்சு பார்க்கிறது இல்லை. தயவு செய்து சொல்லுது, வேதத்தை ஆராய்ஞ்சு பாருங்க. எந்த அளவுக்கு வேதத்தை ஆராய்ஞ்சு பார்ப்பீங்களோ அந்த அளவுக்கு உங்களோடு கூட தேவன் கிரியை செய்கிற தேவனாயிருக்கிறார்.